ஹலோ பட்டோஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம கேபிஒய் பாலா கதாநாயகனா, ஆஹா கதையின் நாயகனா நடித்த gandhi kannadi. இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கும் கேபிஒய் பாலா பிடிக்கும்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம கதிரோட லவர் கீதா ஃபோன் அடிக்கிறாங்க. கதிர் எங்கடா இருக்க, ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா நான் ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன், நான் அங்கே வந்து காந்தியை பார்த்துட்டு வந்துடுறேன்னா, சரி வரும்போது அப்படியே காந்தியை கையோட கூப்பிட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவற்ற ஒரு ஆசிரமம் வச்சிருக்காங்க. அங்கே போய் எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு காந்தி எங்கடா அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்க அவரோட ஃப்ரெண்டு, டேய் இவ்வளோ நேரம் இங்கே தான்டா இருந்தான், பார்த்தேன் நான் எங்கன்னு சொல்லி தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் அங்கே சுற்றி தேடுறாங்க. ஆனால் காந்தியை எங்கேயுமே தெரியல. அப்போ ஒரு டயலாக் சொல்கிறாரு, நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேர் வருவாங்க போவாங்க, ஆனால் யாரோ ஒரு சில பேர் நம்ம வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே மாறி போயிடும். அப்படி ஒரு நபர் தான் காந்தி அப்படின்னு நம்மளுக்கு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறாங்க. அங்கே நம்மளுக்கு காந்தியையும் அவரோட ஒய்ஃப் கண்ணம்மாவையும் காட்டுறாங்க. குளிக்க போகிறப்ப டவல் எடுத்து கொடுக்கறதுலேருந்து வெளியே கிளம்புறப்ப சட்டை பட்டனை கூட ஒழுங்கா மாட்டாத நம்ம காந்திக்கு ஒவ்வொன்றுமே நம்ம கண்ணம்மா பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இது கூட நீ ஒழுங்கா செஞ்சுக்க மாட்டியான்னு நம்ம கண்ணம்மா கேட்டா, அதுக்கு தான் நீ இருக்கியே தங்கம், அதுக்கு தான் நீ இருக்கியே தங்கம்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாரு. கரெக்டாக இவர் வெளியே கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இவர் கூட வேலை பார்க்குற சுந்தரம் வராரு. வேவேமா கண்ணம்மா அந்த ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு உள்ளே போனோம்னா, கண்ணம்மா டீலாம் இதை வேணானா அவங்க நம்மளுக்கு உப்பு மிளகாய் எடுத்துட்டு வந்து சுற்றி போடுறாங்க. டெய்லிக்குமே நம்ம காந்திக்கு அவங்க சுற்றி போட்டுட்டு பார்த்து பத்திரமா போகணும், ஹெல்மெட் போட்டு போகணும், ஹார்ன் அடிச்சுட்டே போகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்புறாங்க. நம்ம சுந்தரம் கேட்குறாரு, அப்பா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்குப்பா, வாப்பா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போகிறாங்க. இப்போ நம்ம பாலாவை காமிச்சோம்னா அவர் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் ஈவெண்ட் பண்ணுற ஒரு கம்பெனி தனியாக வச்சிருக்காரு. அவர் ஈவெண்ட்டில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம்னா கரெக்டாக அவரோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, டேய் உடனே ஆஃபீஸ்க்கு வா, இங்கே ஒரு பிரச்சனைங்கிறாரு. அங்கே கரெக்டாக உள்ளே வந்தோம்னா அவரோட லவர் கீதா சொல்கிறாங்க, டேய் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் ஈவெண்ட்டுக்காக பேசுறதுக்கு வந்திருக்காரு, போய் பேசுனா அவர் வந்து என்னோட லவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் ஈவெண்ட் பண்ணி கொடுக்கணும்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் காரில் போகும்போது அப்படியே ஒரு நாலு பேர் உங்களை வந்து கடத்தி உங்கள் லவ்வரை குத்தி கொல்ற மாதிரி அப்படியே நீங்கள் ப்ரொபோஸ் பண்ணலாம் சார், அவ்வளோ அழகாக நாங்கள் ஈவெண்ட் ப்ரெசென்ட் பண்ணி தருவோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர் போகிற போக்கில் நம்ம கீதாட்ட சொல்கிறாரு, என் பிறந்த நாளைக்கே உன் ஆள் இவ்வளோ தூரம் சர்ப்ரைஸ் பண்ணுறானா, உன் பிறந்த நாளைக்கெல்லாம் சும்மாவா விட்டுருவான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனோம்னா, டேய் இதுக்கு தானடா நீ அவசர அவசரமாக வர சொன்னேன்னு சொல்லி நம்ம பாலா கேட்டா, டேய் இன்னைக்கு உன் ஆளுக்கு பிறந்த நாள்டா, அவ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காடா, அதுக்கு தாண்டா வரவே சொன்னேன்னா, இவர் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துல தான் லவ்வரோட பிறந்த நாளை கூட மறந்துட்டாரு. அன்னைக்கு கேக் வெட்டுறப்ப கூட பார்த்தீங்கன்னா கேக்கை ஊட்டி விடுறதோட இவர் ஈவெண்ட்டுக்காக பேசிட்டு அப்படியே கிளம்பி போனா நம்ம கீதா இவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு லவ்வே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பாலா ஈவெண்ட் வச்சிருக்க அதே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஈவெண்ட் எடுத்து பண்ணுற இன்னொருத்தர் இருக்காரு. அவரோட பேர் மணி. அவர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருக்கும் போது அதை விட இவர் கம்மியாக பண்ணுறாருன்னு அந்த கான்ட்ராக்டை பாலாட்ட கொடுத்துருப்பாங்க. இவரை பேசுறதுக்காக வர சொன்னா அந்த மணி டப்பு டப்புன்னு அடிக்கிறாரு. பேசிட்டு இருக்கும்போது, ஏண்டா இப்படியே தூக்கி தூக்கி உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா, எனக்கு வந்த கான்ட்ராக்டை நீ எதுக்குடா எடுத்தேன்னு சொல்லி கேட்டோம்னா, அண்ணே உங்களோட நான் ரேட்டை கம்மியாக பண்ணுறேன்னு அவங்களா தானே வந்தாங்க, நான் அதனால தான் எடுத்தேன்னு சொல்லி சொன்னா அடுத்து என் கண்ணிலே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரை மிரட்டி அங்கேருந்து அனுப்பி விடுறாரு.
அந்த மணிங்கிறவர் அடித்தாலுமே இவர் கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே கொடுக்காம பேசாமல் அடி வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. நம்ம கண்ணம்மா பார்த்தீங்கன்னா ரமேஷ் கண்ணா வீட்டில் தான் வீட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு நம்ம ரமேஷ் கண்ணாவுக்கு அறுபதாம் கல்யாணம் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம பாலா தான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பாரு. அங்கே இருக்க நம்ம கண்ணம்மாவும் காந்தியும் பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டை அவ்வளோ அழகாக பண்ணி எல்லாரும் டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணதை பார்த்தோன்னே நம்ம கண்ணம்மா கேட்குறாங்க, ஒருவேளை நம்மளுக்கும் பிள்ளைங்க இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அறுபதாம் கல்யாணம் இந்த அளவுக்கு கிராண்டாக பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம காந்தி ஒரு மாதிரி கண்ணு கலங்குறாரு. இப்போ காந்தி அப்படியே ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் யங் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம காந்தியும் கண்ணம்மாவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஜமீன் குடும்பம், நம்ம கண்ணம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ லெவலில் இருக்கக்கூடிய குடும்பம். அதனால நீ கண்ணம்மாவை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா கண்ணம்மாவை உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம கண்ணம்மாவுமே காந்தியோட பேரை கையில் பச்சையை குத்திருப்பாங்க. நம்ம கண்ணம்மா வந்து நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே போடுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பதினஞ்சு பவுனில் தாலி செயின் போடணும், ஊருக்கே பத்திரிக்கை வச்சு ரெண்டாயிரம் பேருக்காவது கறி விருந்து போடணும், அதே மாதிரி தெரு ஃபுல்லாக மைக் செட் கட்டணும், ஊரே மயக்கிற மாதிரி நம்ம குதிரை வண்டியில் போகணும், அதே மாதிரி அம்மா பிறந்த நாள் நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படின்னா தான் இல்லாத அம்மா என் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசைகளை சொல்லியிருப்பாங்க. அதை ஃபுல்லாத்தையுமே இப்போ நினச்சி பார்த்தா அப்படியே கண்ணு கலங்குறாரு. ஏன்னா இவங்க ஊரில் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா இவங்களை இழுத்துட்டு ஓடி வந்து தான் நம்மளுக்கு கல்யாணமே பண்ணியிருப்பாரு. நைட்டு ஃபுல்லாக இதை நினச்சி தூங்காதவர் மறுநாள் காலையிலேயே இவர் கூட வேலை பார்க்குற சுந்தரத்தை கூப்பிட்டுட்டு நேராக நம்ம பாலாவை பார்க்க வராரு. அங்கே வந்து இவர் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி குதிரை வைக்கணும், இந்த மாதிரி நம்மளுக்கு மேலே வைக்கணும், ட்ரம் செட் வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசையை ஃபுல்லாக மொத்தமாக லிஸ்ட்டு சொன்னோம்னா இவர் சொன்ன டான்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா கீதா எவ்வளோ வந்திருக்குன்னு டோட்டலாக கணக்கு போடணும்னா நம்ம கீதா கணக்கு பண்ணிட்டு கதிர் நாற்பது லட்ச ரூபா வந்திருக்குடானா மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுமியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்றாரு. நம்ம கீதா மிரண்டை போய் பார்க்குறாங்க, ஏன் இவன் பதினஞ்சு லட்ச ரூபா கூட சொல்றான்னு. நம்ம சுந்தரம் சொல்லுவார், ஏய் அவ்வளோ காசுலாம் செலவழிக்க வேணாம், நீ வா, முப்பதாயிரம் ரூபா செலவுல சூப்பராக கிராண்டாக நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஆள் இருப்பேன்னு சொல்லிட்டு சுந்தரம் கூப்பிட்டுட்டு போனா நம்ம காந்தி போறப்பே சொல்றாரு, கவலைப்படாத நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் கூடிய சீக்கிரமேன்னு சொன்னா இவங்க பூரா கிண்டல் அடிக்கிறாங்க. யோ இந்த ஆளே எங்கேயோ செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவழிச்சு அறுபதாம் கல்யாணம் பண்ண போறாரா, ஏன்டா நீ வேற அப்படின்னு சொன்னா மறுநாள் நம்ம சுந்தரம் கேட்குறாரு, ஏய் என்ன நீ பிஎஃப் பணம் எல்லாத்தையுமே வித்ரா பண்ணிட்டியா செஞ்சுட்டியா, பேங்க்ல இருந்துமே பணத்தை எடுக்க போறியா, நீ இப்படி கண்டிப்பா அவசியம் கல்யாணம் பண்ணித்தான் ஆகணுமான்னு சொல்லி சத்தம் போட்டா, டேய் கல்யாணம் ஆனதுலேருந்து என் கண்ணம்மா இது வரைக்கும் ஆசைப்பட்டு ஒன்றுமே என்கிட்ட கேட்டது கிடையாதுடா. அவ அன்னைக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவ கண்ணை பார்த்தேன்டா, அதுல ஒரு ஏக்கம் இருந்துச்சு. என் கண்ணம்மாவோட சந்தோஷத்தை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே பெருசு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
நம்ம பாலா பார்த்தீங்கன்னா வர்றவங்கள்ட்ட பணமே இல்லைனாலும் ஒரு ஃபினான்சியரை கையில் வச்சிருக்காரு. அதை வச்சு லேண்டு பத்திரம் வீட்டு பத்திரம்னு சொல்லிட்டு அடமானம் வச்சாவது இவரோட ஈவெண்ட்டை ஓகே பண்ணிடுவாரு. அதை பேசிட்டு இருக்கதை கேட்டுட்டு இருந்த நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா மறுநாள் ஒரு பெட்டியை தூக்கிட்டு வராரு. அந்த பெட்டியை பார்த்தோன்னா, யோ என்னையா பழைய அந்த காலத்து பெட்டி எங்கிருந்து திருடிட்டு வந்தேன்னு சொன்னா, உள்ள இருந்து பத்திரமா எடுத்து ஒவ்வொருத்தவங்க கையிலையா கொடுத்தா என்னையா பத்திரம் இதுன்னு சொல்லி பார்த்தா பூராமே காந்தின்னு சொல்லிட்டு இவரோட பேரை போட்டி இருக்கு. யோ என்னையா இத்தனை பத்திரத்தை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஃபினான்சியத்தை கூட்டிட்டு போறாங்க. அவர்கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சோம்னா, சரி நீ நேரா போய் அந்த இடம் எப்படி இருக்கு என்னங்கிறத நீ பார்த்துட்டு வந்திருக்கதிரு, நான் இதுக்கு ஈஸி போட்டு உண்மையிலேயே இவர் பேர்ல தான் இருக்கா என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறத செக் பண்றேங்கிறாரு. இப்போ நம்ம கதிர் பார்த்தீங்கன்னா காந்தியை கூப்பிட்டுட்டு கீதா எல்லாருமே கோயம்புத்தூருக்கு போறாங்க. அங்கே அந்த இடத்த பார்க்கறதுக்காக போனோம்னா அந்த இடத்துல மிகப்பெரிய பில்டிங்கே கட்டி வச்சிருக்காங்க. யோ ஜமீனு, நீ உண்மையிலே இது உன் இடம் தானா இல்லை எங்களையெல்லாம் ஏமாத்தினான்னு கேட்டா, எப்பா என் இடம் தான்ப்பா, நீ வேணா இந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கப்பான்னு சொல்லி சொன்னா கரெக்டாக அந்த ஃபைனான்சியருக்கு ஃபோன் அடிக்கிறாரு. எப்பா ஈஸி எல்லாமே செக் பண்ணிட்டேன், எல்லாமே காந்தி மகானோட பேரில் தான் இருக்குன்னா. சார் ஆனால் இங்கே மிகப்பெரிய பில்டிங்கே இருக்குது சார்னா, அப்போ எவனோ ஒருத்தன் ஏமாற்றி ஃபோர்ஜரி பண்ணி கட்டியிருக்கான்னு நினைக்கிறேன், நான் அங்கே ஒரு அட்வொகேட்டை சொல்கிறேன், நீ அந்த அட்வொகேட்டை போய் பாருங்கிறாரு. அந்த அட்வொகேட்டை வச்சு அங்கே ப்ராப்பர்ட்டி கட்டியிருக்க ஜேகே பில்டர்ஸ் அப்படிங்கிறவங்கள போய் பேசணும்னா அவங்க ஃபுல்லாக டாக்குமெண்ட்டை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்களே ஏமாந்து போயிருக்காங்கிறது. நம்ம அட்வொகேட் கேட்குறாரு, சார் இந்த இடத்துல நீங்கள் கட்டியிருக்க பில்டிங் ப்ராஜெக்டோட வேல்யூ இரநூறு கோடி ரூபா இருக்கும் சார், அதை நாங்கள் மொத்தமாக போய் கேஸ் போட்டு நிப்பாட்டிட்டோம்னா என்ன ஆகும், எதுவாக இருந்தாலும் பேசி முடிக்கிறதுக்கு வழியை பாருங்க சார்னு சொல்லி சொன்னால் அவர் வேற வழியே இல்லை, ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்து இந்த பிரச்சனையை முடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம காந்திகிட்ட கேட்குறாரு. சார் பத்து கொடுத்துட்றேன் ஃபைனலாக, நீங்கள் மொத்தமாக லேண்ட் எழுதி கொடுத்துட்டு போயிருங்கன்னு சொல்லி சொன்னோம்னா பத்தெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி காந்தி, நான் வண்டியில் வந்தது, காரு, பைக் செலவு, கதிருக்கு கொடுக்க வேண்டிய அட்வான்ஸ் செலவு எல்லாத்தையும் சேர்த்தோம்னா எனக்கு ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா, யோ லூசாயா நீ, பத்து கோடி ரூபா அவன் தர்றேங்கிற, நீ வெறும் எண்பத்தஞ்சு லட்சம் போதும்னு சொல்லி சொல்றேன்னு நம்ம கதிர் சத்தம் போட்டா, நம்ம வக்கீல சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்னா அந்த லேண்ட் ஓனர் சொல்றான், சார் கட்ட பஞ்சாயத்துன்னு வந்துட்டா ஓனர் என்ன சொல்றாரோ அதுதான் ரேட்டு, நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க, ஒரு கோடி ரூபா அவருக்கு நான் கொடுத்துட்றேன், அதே அளவுக்கு அமௌண்ட்டை கமிஷனாக உங்களுக்கும் கொடுத்துறேன், இந்த பிரச்சனையை இப்படியே முடிச்சு விடுங்கன்னா நம்ம லாயரு ஒரு கோடி ரூபா வருதுன்னு சொல்லிட்டு அந்த டீலை ஓகே பண்ணிடுறாரு. மொத்தத்தில் பத்து கோடி ரூபா சொத்தை வெறும் ஒரு கோடி ரூபாய்க்கு இவங்க வித்துட்டாங்க. நம்ம காந்தி ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, எப்பா இந்த பணத்தையே வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியல, நீ சொல்ற மாதிரி அவ்வளோ பணத்தை வச்சுட்டு நான் என்ன பண்றது, இதுவே போதும்பா, உனக்கு கொடுக்க வேண்டியது போக மீதி ஏதாவது செலவுக்கு சரியா போகும்பா, வாப்பா போலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோடி ரூபா பணத்தை எடுத்துட்டு இங்க வராங்க. இது வரைக்கும் நம்ம கண்ணம்மாக்கு சொல்லாமே சர்ப்ரைஸா வச்சிருந்தவங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸா பத்திரிக்கை அடிச்சு கோயிலில் வச்சு வாசிக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு நம்ம கண்ணம்மாக்கும் காந்திக்கும் கல்யாணம். இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறது அவருடைய மகன் கதிர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தா டக்குன்னு நம்ம கதிர் டென்ஷன் ஆகி கீதாவை பார்த்தா, டேய் நீ கொடுத்ததை நீ தாண்டா போட்டேன், அந்த பத்திரிகையில அவன் தெரியாம பையன் சொல்லி போட்டுட்டான்டானா இவர் கடுப்பாகிறாரு. நம்ம ஆளு பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீ இந்த வேலையெல்லாம் ஆரம்பின்னு சொல்லிட்டு நம்ம கதிர்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு.
நம்ம கதிர் அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும், அந்த ஆள்கிட்ட பேசி எப்படியாவது பணத்தை வாங்கிட்டோம்னு சொல்லி கீதாட்ட சொல்லியிருந்தா, மறுநாளே பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபது லட்ச ரூபாயை கொண்டு வந்து நம்ம கதிர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் அங்கே இருக்க மொத்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல பணத்தை கொடுத்து, டேய் எனக்கு வேண்டிய ஜாமான் எல்லாத்தையுமே சொந்தமாகவே பர்ச்சேஸ் பண்ணி குடோனில் இறக்கிரு, இனிமேல் நம்ம வாடகைக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லடான்னு சொல்லிட்டு இன்னையிலிருந்து நம்ம தொழிலாளி இல்லடா முதலாளின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. ஆனால் அன்னைக்கு ராத்திரி தான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லா ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா நோட்டும் செல்லாதுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு பணம் வாங்கினவர் அந்த பணத்தை அப்படியே கொண்டு வந்து நம்ம கதிர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு, எப்பா இந்த பணம் செல்லாதான், என்னாலலாம் உனக்கு ஜாமான் இறக்க முடியாது, நீயே பார்த்துக்கோன்னு சொன்னா நம்ம கதிர் என்ன பண்ணுறதுன்னே தெரியாம அந்த பணத்தை திருப்பி கொண்டு வந்து, யோ இந்தா உன் பணம், இந்த பணம் இதுக்கு மேலே செல்லாதான், என்ன பண்ணுவியே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கையில கொடுத்துட்டா நம்ம காந்தி அப்படியே உடஞ்சு போய் கண்ணு கலங்கி உட்காந்துடுறாரு. இப்போ நம்ம கதிருமே பார்த்தீங்கன்னா இதை நம்பி நிறையா இடத்துல கடன் வாங்கி ஜாமான்லாம் வாங்கியிருப்பாரு. இப்போ அவருமே கடனில் மாட்டிக்கிட்டாரு. அதே சமயம் நம்ம காந்தியும் பார்த்தீங்கன்னா பணத்தை எங்கெங்கேயோ மாத்தலாம்னு சொல்லி ட்ரை பண்றாரு. பேங்க்ல போனால் ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா தான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லிட்டான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்ல வித்ரா பண்ணோம்னா என்னைக்கு தாண்டா மாத்துறது அப்படின்னு சொல்லி யோசிச்சா அப்பதான் நம்ம கதிர் கேட்கறாரு, நீ எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க்னா அந்த மேனேஜர் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், அந்த மேனேஜர்கிட்ட பேசி எப்படியாவது நம்ம பணத்தை மாத்துறதுக்கு பார்ப்போன்னு அந்த மேனேஜர்கிட்ட போய், சார் மொத்தமாக தொண்ணூறு லட்ச ரூபா மாத்தணும்னா தொண்ணூறு லட்சம்லாம் மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருந்தால் கொண்டு வாங்கங்கிறாரு. சார் நாங்கள் லேண்டு தான் சார் விற்றோம், ஆனால் அதுக்கு டாக்குமெண்ட் எதுவும் கிடையாதுன்னா அப்போ வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜர் அனுப்பி விட்டுறாரு. நம்ம கதிர் கேட்குறாரு, எப்பா ஜமீனு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாமான்னு கேட்டா, நம்ம எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சு கொடுத்தாலும் இந்த பொம்பளைங்க எப்பொழுதுமே இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிறதே அவங்களுக்காக தாங்கிறத கடைசி வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்கன்னு. இது உண்மைன்னு நீங்கள் எத்தனை பேர் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க நண்பா. அப்போ கரெக்டாக இன்னொருத்தர் வராரு, பேங்க் மேனேஜர் அனுப்புறாரு, பணம் தானே மாற்றணும் வாங்க நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அங்கே கரெக்டாக ஒரு தட்டை கூட்டிகிட்டு போனோம்னா அவர் எனக்கு இருபது பர்சன்டேஜ் கமிஷனு பணத்தை நான் மாற்றி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே போலீஸ் வந்துடுது. அங்கேருந்து தப்பிச்சேன் புழைச்சேன்னு சொல்லிட்டு ஓடியாந்துடுறாங்க. நம்ம காந்தி இங்கே ஈவெண்ட் ஆஃபீஸ்க்கு வந்தோடனே, ஏ மணியாச்சுப்பா பொண்டாட்டி சாப்பிடலன்னா திட்டுவான்னு சொல்லிட்டு வேவேமா தயிர் சோறு எடுத்து சாப்பிட்டா. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கண்ணம்மாக்கு ஃபோன் அடிச்சுட்டு, கண்ணம்மா இன்னைக்கு தயிர் சாதம் சூப்பர் அப்படின்னா, இவருக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கும், அவங்க நாலே நாலு வெரைட்டி சாதம் தான் செய்வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம். டெய்லிக்குமே இந்த நாளையே மாற்றி மாற்றி செய்கிறாங்க. யோ கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நீயும் டெய்லிக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடு சூப்பர் சாப்பாடு சூப்பருங்கிறியன்னு கேட்டால் அதுக்கும் நம்மால் பயங்கரமாக ஒரு வார்த்தை சொல்றாரு. நீ ஹோட்டலுக்கு போனால் எவ்வளோ டிப்ஸ் வைப்பேன்னு கேட்டால் என்ன பத்து ரூபா இல்லை இருபது ரூபா வைப்பேன்னா, யாருன்னே தெரியாதவனுக்கே பத்து ரூபா இருபது ரூபான்னு சொல்லி வைக்கிற, டெய்லிக்கு நீ சாப்பிடணுங்கிறதுக்காக ஆசை ஆசையாக செஞ்சு கொடுக்குற பொண்டாட்டிக்கு ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னா என்னடா குறைஞ்சா போயிடுவேன்னு சொல்லி கேட்குறாரு.
நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா மறுநாள் ஃபோன் அடிக்கிறாரு. எப்பா கதிரு, நம்ம சுந்தரத்துக்கு தெரிஞ்சவே ஒருத்தன் பணத்தை மாற்றி தரேன், ஆனால் முப்பத்தஞ்சு சதவீதம் கமிஷன் சொல்லி சொல்கிறான்ப்பானா. யோ சும்மா இருக்க மாட்டியா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஜமீனே, இந்த பணம் மாத்துற விஷயத்த நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னா, அங்கே இருக்க நம்ம ஃப்ரெண்டு கேட்குறாரு, டேய் கதிரு, அவர் தான் மாத்துறதுக்கு ஆள் இருக்குங்கிறார்ல, போய் நீ பார்த்துட்டு மாற்றி விட்டுற வேண்டியதானா? டேய் அவருக்கு தெரிஞ்சவங்க மூலியமா பார்த்தனா நம்மளுக்கு என்னடா கமிஷன் கிடைக்கும்? நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா கண்ணம்மாவும் டெய்லிக்குமே காலையில் சுற்றி போடுவாங்கங்கிற மாதிரி டெய்லிக்குமே காலையில் கொஞ்சிட்டு அவ்வளோ பாசமாக பேசிட்டு கிளம்புறவரு இந்த பணத்தை மாற்ற முடியாமல் எங்கே கல்யாணம் நடக்காமல் போயிருமோன்னு சொல்லிட்டு வேதனையிலேயே அவர் சுற்றிட்டு இருக்காரு. அன்னைக்கு டக்குன்னு கண்ணம்மாவை பார்த்தா, ஏய் என்ன நெத்தியில பொட்டு இல்லாமல் இருக்கேன்னா? ஆமாம் போயா, நீ என்னை கவனிக்கவும் மாட்டேங்கிற, என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிற, நான் பொட்டு வச்சேனா வைக்கலையானே தெரியலனா. அவர் பதறி போய் வேகமாக ஓடி போய் குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து நெத்தியில வைக்கிறாரு. நீ இப்படி வச்சாதாண்டி அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கதிரும் அவரோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பணம் மாத்திர ஒரு பெரிய ரவுடி இருக்கான்னு சொல்லி அவன்கிட்ட போனோம்னா அவன் ஒரே வாரத்தில் எனக்கு நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் ஓகேனா சொல்லு, இல்லைன்னா இங்கேருந்து இடத்த காலி பண்ணுன்னு சொல்லி சொன்னோம்னா, டேய் நாற்பது பர்சன்டேஜ்னா செட் ஆகாது, வா கிளம்பலாம், நீ வந்து நேராக பியூட்டி பார்லர் போ, இன்னும் ரெண்டே நாளில் கல்யாணம், கண்ணம்மாவை பியூட்டி பார்லருக்கு நான் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கேன், நான் போய் வேற வண்டியாவது பணம் மாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு வரேன்டான்னு நம்ம கதிர் கிளம்பிடுறாரு. இங்கே நம்ம கண்ணம்மாவை பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு வந்திருந்தா நம்ம கீதா தான் எல்லா வேலையும் கூட இருந்து பார்த்துக்கிறாங்க. அப்போ கரெக்டாக நம்ம கீதாவை பார்க்கறதுக்காக அங்கே நம்ம காந்தியும் வராரு. நம்ம கீதா கதிரோட ஃப்ரெண்டுகிட்ட, டேய் என்னடா நீ மட்டும் வந்திருக்க, கதிரை காணோம்னா? இல்லை நாங்கள் ஹோட்டலுக்கு ஒன்று ரிசார்ட்டுக்கு போனோம், அங்கே பார்த்தா அவன் நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் கேட்குறான், இவ்வளோ கமிஷன்னா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு கதிர் வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கான் அப்படின்னு சொன்னால், நம்ம காந்தி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பியூட்டி பார்லரில் உள்ளே உட்காந்துருந்தா கண்ணம்மாக்கு காந்தி வந்ததே தெரியல. ஏன்னா அவங்க கண்ணில் வெள்ளரிக்காய் வச்சு உட்காந்துருக்கும் போது கீதாட்ட கேட்குறாங்க, கீதா நம்ம காந்தி வந்துட்டாருன்னா மட்டும் எனக்கு சொல்லு, அவர் பணத்தை மாற்றிட்டாரா, கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள காந்தி பாவம் படாத பாடுபடுறாருல அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை, கதிர் கூட இருக்கான், எல்லாத்தையும் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு நம்ம கண்ணம்மாட்ட கீதா சொல்கிறாங்க. அதை கேட்ட காந்தி டக்குன்னு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. நம்ம கீதா பார்க்குறாங்க, ஏய் காந்தி எங்கே போனாருன்னு சொல்லி தெரியல, நீ உடனே போய் தேடு, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம காந்தி பார்த்தீங்கன்னா நேராக அந்த ஹோட்டல் ரிசார்ட்டுக்கு தான் வந்திருப்பாரு பணத்தை மாத்தணும்னு சொல்லிட்டு. இங்கே உடனே நம்ம கதிருக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க, காந்தியை காணோம், ஒருவேளை அங்கே போயிருப்பாருன்னு சொல்லி டவுட்டாக இருக்குன்னு சொன்னால், அங்கே நம்ம காந்தியை காட்டுறாங்க, எனக்கு பணத்தை மாற்றணும் தொண்ணூறு லட்ச ரூபானா ஐம்பது பர்சன்டேஜ் கமிஷன் சொன்னால், சரி பரவாயில்ல எவ்வளவுனாலும் எனக்கு உடனே பணத்தை மாற்றணும், ஆனால் இப்போவே பணம் வேணும்னா டேய் உடனே போய் ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னால், அவரோட அடியாட்களை பார்த்தோன்னே நம்ம காந்திக்கு டவுட் ஆயிருது. ஏன்னா அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போலீஸ் விரட்டும் போது ஓடிட்டு இருந்திருப்பாங்க. ஆஹா எனக்கு வேணாம், நான் வீட்டில் கேட்டுட்டு வந்து பணத்தை மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்புனா அந்த ரவுடி பின்னாடி ஆட்களை அனுப்பி அடித்த பணத்தை பிடுங்கிட்டு வர்றதுக்கு அனுப்புகிறான். கரெக்டாக நம்ம கதிர் எதிர்பாராத விதமாக அங்கே வந்தோம்னா அங்கே இருக்க எல்லாரையும் கஷ்டப்பட்டு அடித்து மல்லு கட்டிட்டு நம்ம காந்தியை காப்பாற்றிட்டு வந்தோம்னா இவர்கிட்ட எப்பயுமே வம்புழுக்கிற மணி அங்கே வராரு. டேய் என்னடா பெரிய இவன் மாதிரி முறைச்சிக்கிட்டே போறோன்னு சொன்னா, அது வரைக்கும் பொறுமையாக இருந்த நம்ம கதிர் கோவத்தில் அவனையுமே அடிச்சுட்டு, ஏன்டா எப்போ பார்த்தாலும் உனக்கு அடிமை நாய் மாதிரி இருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போறாரு. இதில் நடந்த சண்டையில நம்ம காந்தியோட கண்ணாடி பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். யோ கண்ணை எதோ உடஞ்சிருச்சையா, அது எதுக்கே எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னா, ஆ என் கண்ணம்மா வாங்கி கொடுத்த கண்ணாடி, அதை எப்படி நான் விட்டுட்டு வர முடியும்னா நம்ம கதிர் டென்ஷன் ஆகி திட்டி விட்டுறாரு. யோ என்னையா கண்ணம்மா கண்ணம்மாங்கிற, என்னையா இந்த வயசுல உனக்கு லவ், ஏன் நாங்களா லவ்வே பார்த்தது இல்லையா, செய்யறது இல்லையா, அசிங்கமா இல்லை அப்படின்னு சொன்னா கோவத்துல டப்புன்னு நம்ம காந்தி அரைஞ்சே போடுறாரு. என்னடா தெரியும் உனக்கு எங்க காதலை பத்தி? அளவுக்கு அதிகமான அன்பு, அளவுக்கு அதிகமான பாசம், அளவுக்கு அதிகமான காமம் எல்லாமே கிடைச்சதுக்கு அப்புறமும் சலிக்க சலிக்க போனதுக்கு அப்புறமும் உண்மையா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்சா அதுதான்டா காதலு, நீங்க பண்றதுக்கு பேர்லாம் காதலான்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணு கலங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதை கேட்ட உடனே கதிருக்கு அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிருது. இங்க வீட்டுக்கு வந்தோம்னா கண்ணம்மா பார்த்துட்டு பதறாங்க. யோ என்ன ஆச்சுன்னு சொன்னா நம்ம கதிர் டக்குன்னு, இல்ல ஒன்றும் இல்ல, வண்டி ஸ்கிட்டா கீழே விழுந்துருச்சுன்னா இங்க பாரியா அடிபட்டிருக்கு, கண்ணாடியில உடஞ்சு போயிருக்கு, இங்க பாரியா பிள்ளைய பாரியா பிள்ளைக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பண பேக்கை தூக்கி இதை தூக்கி அங்கிட்ட போடியா, இதனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமேன்னு சொல்லிட்டு வேகமா நம்மளுக்கு காந்தியை உள்ள கூட்டிட்டு போறாங்க. அந்த பண பேக்கை பெருசா மதிக்காம தூக்கி போட்டதை பார்த்தோன்னே கதிருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காந்தி கேட்குறாரு, கண்ணம்மா தூங்கு, இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தானே இருக்கு, அப்புறம் கண்ணுக்கு கீழே கருவளையமா ஆயிடும்னு சொன்னா நம்ம கண்ணம்மா கண்ணு கலங்கிட்டே கேட்குறாங்க, உனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது தானே, என்னை சமாளிக்கிறதுக்காக தானே இப்படி பேசுறேன்னு சொன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணம்மான்னு சொன்னா, இவர் தூங்குனதுக்கப்புறம் இங்கே நேராக நம்ம கண்ணம்மா கதிரை பார்க்க வராங்க. என்ன கண்ணம்மா இந்நேரத்தில் வந்திருக்கீங்கன்னு கேட்டால் அவங்க ஒரு மஞ்சப்பையை வச்சிருக்காங்க. அந்த மஞ்சப்பையிலேருந்து கொட்டினோம்னா அப்படியே ஐம்பது நூறு சில்லற பத்து இருபதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு காசு இருக்கு. கதிரு, இதில் எப்படியும் ஒரு ஒரு லட்ச ரூபாட்டம் இருக்கும், இந்த பணத்தையும் வச்சுக்கோ, இதை வச்சு கல்யாணத்தை அவர் ஆசைப்பட்ட மாதிரி பண்ண முடியலன்னாலும் பரவாயில்ல, ஒரு கோயிலையாவது வச்சு எங்களுக்கு நடத்தி விட்டுருப்பா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும்ப்பா, இந்த கிழவி வாயிருக்க மாட்டாம கேட்டுவிட்டேன், அந்த ஆள் அதே கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டே சுத்துறாரு, கல்யாணம் நடக்கலைன்னா அந்த ஆள் தாங்க மாட்டாரியா அப்படின்னு சொன்னா நம்ம கதிரால ஒண்ணுமே சொல்ல முடியல, கண்ணு கலங்குறாரு. அது இந்த காசு அந்த ஆளுக்கு புல்லட் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சையா, சின்ன வயசுல அந்த ஆள் புல்லட்ல வரும்போது ஊர்ல இருக்க பொண்ணுங்க பூரா இவரையே வெறிச்சு பார்க்கும்யா, இப்ப இங்க வந்ததுலேருந்து அவர் சைக்கிளா ஓட்டிட்டு இருந்தாரா, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சேன், ஆனா நான் காசு சேர்த்து வாங்குறதுக்குள்ள அதோட காசு ஏறிக்கிட்டே போகுது, இந்த வயசுக்கு மேல எங்க புல்லட் ஓட்ட போறாரு, இந்தாயா இந்த காசை வச்சு கல்யாணத்தை மட்டும் முடிச்சு குடியான்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்புனா நம்ம கீதா கண்ணு கலங்கிட்டு கேட்குறாங்க, இந்தா பணம் பணம் பணம்னு அலைஞ்சேல, நீ கேட்ட பணம் இந்தா இருக்கு, உனக்கு புரியுதா அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க காதலை பத்தி என்னன்னு சொல்லி புரியுதா? ஏ என்னைக்காவது என்கிட்ட I love யூன்னு சொல்லி சொல்லியிருக்கியா? கடைசியா என் கையை பிடிச்ச பேசி எத்தனை நாளாச்சு? இப்போ நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேனாவது உனக்கு தெரியுமா? நீ எங்கேயாவது என்னை கவனிச்சிருக்கியா, செஞ்சிருக்கியா? போதும் கதிர், இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் உன்னை வெறுக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் ஆயிருச்சு இதோட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழுதுட்டே கிளம்புனா நம்ம கதிர் கண்ணு கலங்கிட்டு வந்து அவங்கள மறிச்சு நிப்பாட்டாரு. நில்லுடி, இன்னைக்கு நீ என்ன ட்ரெஸ் போட்டிருந்த, நேத்து நீ சேலை கட்டியிருந்த, முந்தா நேத்து நீ சிவப்பு கலர் கல் வச்சிருந்த, தோடு போட்டிருந்த, ஒவ்வொரு நாளும் உன்னை நான் கவனிக்கலன்னு நினைக்கிறியா? ஆனா அதை விட முக்கியம் நான் பணம் பணம் ஏன் ஓடுறேன்னா என் குடும்பத்தோட கதை உனக்கு தெரியும்ல. எங்க அப்பாவும் அம்மாவும் லவ் பண்ணி தாண்டி கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாங்க. எங்க அப்பாவால் ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறதுனால அவர் இங்க இருக்க முடியாம எங்க அம்மாவை என்னையும் விட்டுட்டு ஓடி போயிட்டாரடி. எங்க அம்மா காலம் பூரா அவரையும் நினைச்சு அழுது அழுதே செத்துச்சு. அந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தாண்டி நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கேன். எனக்காகவா இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி நினைக்கிற? நீ எந்த வகையிலும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. நான் கஷ்டப்பட்ட மாதிரி நாளைக்கு என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தாண்டி. ஆனா காந்தி சொன்னது உண்மைதான். எவ்வளவுதான் நாங்கள் உங்களுக்காக ஓடுனாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் எதுக்காக ஓடுறோம்னே உங்களுக்கெல்லாம் புரியாதுல்ல அப்படின்னு. இருக்கிறது ஒரு வாழ்க்கடா, ஓடி ஓடி கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழாம போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் அழுதுட்டு கட்டி பிடிச்சா, மறுநாள் நம்ம கீதாவை கூப்பிட்டுட்டு நகை கடைக்கு போய் நம்ம கண்ணம்மாக்கு ஆசைப்பட்ட மாதிரி பதினஞ்சு பவுன்ல தாலி செயின் இருக்கிறாரு. நம்ம கீதா அப்படியே கண்ணு கலங்கிட்டு சந்தோஷமா வாடா நேரா போய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அங்க வீட்டுக்கு போனோம்னா அங்க நம்ம கண்ணம்மாட்ட கேட்குறாங்க, காந்தி எங்கன்னு கேட்டா உள்ள தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னோம்னா உள்ள போய் எழுப்பி பார்த்தா அவர் எந்திரிக்கல. கீதா அழுதுகிட்டே கண்ணு கலங்கிட்டு வந்து கண்ணம்மாவை கட்டி பிடிச்சா கண்ணம்மா அப்படியே அசையாம நின்னுட்டு போயிட்டாரா? எப்ப பார்த்தாலும் சொல்லுவாரு, நீ இருப்பேல நீ இருப்பேல நான் தான் முன்னாடி போகணுன்னு, அதே மாதிரி எனக்கு முன்னாடியே போயிட்டார் போல. கதிரு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எதுக்கெடுத்தாலும் என் பிள்ளை கதிர் இருக்கான்னு சொல்லி சொல்லுவாரு, நீயே பிள்ளை மாதிரி இருந்து எல்லாத்தையும் பண்ணிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்கிட்டு சொன்னோம்னா நம்ம கதிர் எல்லாத்தையும் ரெடி பண்றாரு. ஏய் மச்சான், நம்ம சாவு வீட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடுவோண்டான்னு அவர் ஃப்ரெண்டு கேட்டா, சாவு வீடு இல்லடா, இது கல்யாண வீடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னென்னலாம் ஆசைப்பட்டாரோ அதே மாதிரியே மேல தாளம் ஊரு பூரா நம்மளுக்கு போஸ்ட்டுங்கிற மாதிரி அவ்வளோ கிராண்டாக கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுற மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவரோட கையாலேயே அந்த பதினஞ்சு பவுன் தாலியை நம்ம கண்ணம்மாக்கு போட்டு விட வைக்கிறாரு. அதே மாதிரி அவர் புல்லட்டில் போகணும்னு ஆசைப்பட்டதுனால இவரை நம்மளுக்கு அந்த தேரில் உட்கார வச்சுட்டு இவர் முன்னாடி உட்காந்து புல்லட்டை ஓட்டிட்டு போறாரு. இவர் கேட்டிருப்பாரு, டேய் என் கல்யாணத்தில் நீ நடுவில் வந்து ஆடணும்னு. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வெறி பிடிச்சி போய் அவரோட பணத்துக்கு முன்னாடி ஆடிக்கிட்டே அங்கேருந்து கூட்டிட்டு போய் அடக்கம் பண்றாரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவர் இங்கே வந்து பார்த்தா வீட்டில் கண்ணம்மாவை காணோம். கண்ணம்மாவை எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணோம். இப்போ நம்மளுக்கு அப்படியே இப்போ இருக்க நிலவரத்தை காட்டினோம்னா நம்ம கதிருக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்திருக்கும். காந்திக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொன்னோம்னா இவர் வேவேமா பதறி போய் அங்கே உட்காந்துருந்தோம்னா, ஏப்பா நீ தான் காந்தியை பார்த்துக்கிற பையனா அந்த கதிரா அப்படின்னு கேட்டால், ஆமாம் சார், ஆதரவற்றோர் இல்லம் வச்சிருக்கேன் செஞ்சிருக்கேன்னா, நல்ல வேலைக்கு உன் ஃபோன் நம்பரை அவன் ஞாபகம் வச்சிருந்ததுனால சரியா போச்சு, போ காந்தியை கூட்டிகிட்டு போன்னு சொல்லி காமிச்சோம்னா அங்கே காந்தின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றது ஒரு சின்ன பையன். இவங்க தொலைஞ்சு போன வருஷத்துல அந்த பையன் கிடைச்சதுனால அந்த பையனுக்கு காந்தின்னு பேர் வச்சு இவங்க ஆதரவற்றோர் இல்லத்திலே பார்த்துட்டு இருப்பாங்க.
நம்ம கதிர் கேட்குறாரு, இதோட ஒம்பது வருஷம் ஆகி நம்மளுக்கு அந்த ஜமீன் தொலைஞ்சு போய் நம்ம இந்த காந்தியவே தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருவோமான்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம கீதாவை சந்தோஷமா ஒத்துக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு சந்தோஷமா இங்கே முடிகிறத காமிச்சோம்னா நம்மளுக்கு நியூஸில் ஒரு விஷயம் காட்டுறாங்க. கன்னியாகுமரி பக்கத்தில் யாருன்னே தெரியாத ஒரு லேடி இறந்து போய் கிடக்குறாங்க. அவங்க வச்சிருந்த பையில பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சோம்னா நம்மளுக்கு வேற எதையுமே காட்டலை. இவங்க வளர்த்த நாய் எங்க பக்கத்தில் இருக்கு, அந்த பேக் இருக்கு. அப்படியே நம்மளுக்கு இந்த படத்தை இனிதே முடிவடையுது நண்பா. இந்த உலகத்தில் என்றைக்குமே கடைசி வரைக்கும் கூட வர்றது கணவனோ மனைவியோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே எல்லாருக்குமே சொல்லுவேன். ஆனால் அந்த கணவனோ மனைவியோ உங்களுக்கு உண்மையாக இல்லாமல் நீங்கள் மட்டும் உண்மையாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் உண்மையாக காதலிக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லை, ரொம்ப மோசமாக கேவலமாக நீங்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் அர்த்தம். இந்த உலகத்தில் பணம் காசு என்ன வேணாலும் பண்ணி ஏமாத்துங்க, தயவு செய்து உன்னை நான் உண்மையாக காதலிக்கிறேன், உண்மையாக பாசம் வச்சிருக்கேன், விரும்புகிறேன்னு மட்டும் சொல்லி எந்த வித கணவனோ மனைவியோ ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்தாதீங்க ப்ளீஸ். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ கூட லைக்கும் போட்டுருங்க. பை பட்டோஸ்.